அரசர் கிருஷ்ணதேவராயர் தனக்கு சீன பயணி ஒருவர் பரிசாக வழங்கிய 4 பீங்கான் ஜாடிகளை பெரிதும் போற்றி பாதுகாத்து வந்தார். ஒரு நாள் பணியாளர் ஒருவர் கை தவறி அந்த ஜாடிகளில் ஒன்றை கீழே போட்டு உடைத்து விட்டார். அதை கண்ட கிருஷ்ணதேவராயர் கடும் கோபமடைந்தார். ஜாடியை உடைத்த பணியாளருக்கு தூக்கு தண்டனை விதித்து விட்டார். தூக்கு தண்டனை பெற்ற அந்த ஏழை பணியாளர் மிகவும் மனம் வருந்தியவராய் தெனாலிராமனிடம் நடந்ததை கூறினான். அதை கேட்ட தெனாலிராமன் அவருக்கு ஒரு யோசனை கூறினான். மறுநாள் காலை மன்னர் முன் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுவதற்காக அழைத்து வரப்பட்டார் அந்த பணியாளர். அப்போது வழக்கம் போல உனது கடைசி ஆசை என்ன என்று அவரிடம் கேட்டபோது, நான் மீதமிருக்கும் 3 பீங்கான் ஜாடிகளையும் பார்க்க விரும்புகிறேன் என்றார் அவர். அவர்கள் மீதமிருந்த ஜாடிகளை கொண்டு வந்து அவர் முன் வைத்தனர். திடீரென்று அந்த 3 ஜாடிகளையும் கீழே போட்டு உடைத்து நொறுக்கினார் அந்த பணியாளர். அதை பார்த்த மன்னர் கடும் கோபம் கொப்பளிக்க எழுந்தார். என்ன தைரியம் உனக்கு, ஏன் இப்படி செய்தாய் என்று கத்தினார். அதற்கு அந்த பணியாளர், மன்னிக்க வேண்டும் மன்னா, ஒரு உடையக்கூடிய பீங்கான் ஜாடிக்காக எப்படியும் எனது உயிர் பறிபோகப் போகிறது. அதற்கு முன் மீதமிருக்கும் 3ஐயும் உடைத்து போகவிருக்கும் இன்னும் 3 உயிர்களை காப்பாற்றினேன் என்றார். அப்போதுதான் அரசருக்கு தனது தீர்ப்பு தவறானது என்று புரிந்தது. உடனே அவனை விடுதலை செய்தார். கோபத்தில் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் இனி எடுக்கக்கூடாது என்றும் புரிந்து கொண்டார்.